கும்பகோணம் நாச்சியார் கோயில் வண்டிப்பேட்டையில் உங்களுக்கு மிக அருகில் உங்களுக்கு குறைந்த விலையில் ஓட்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதுதாங்க வீட்டோட ஃப்ரண்ட்டோட என்ட்ரன்ஸு. ரொம்ப காம்பேக்டான அழகான ஓட்டு வீடுங்க. மொத்தம் 1800 சதுரடிங்க. மிக குறைந்த விலையிலே இருக்குங்க. பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குங்க. ரொம்ப அமைதியான ஏரியாவில் கடத்தெரு பக்கத்துலேயே இருக்குங்க அந்த வீடு. இப்போது வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் போய் பார்க்கலாங்க. ஃப்ரண்ட்டில் வராண்டாங்க. பைக் நிற்கிறதுக்கு சேஃப்டியான இடம் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் கிரில்லு கேட்டு கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. உள்ளார என்ட்ரன்ஸில் உங்களுக்கு 2 டோர் உள்ள கதவு தாங்க இது. சைட்லேயும் உங்களுக்கு வராண்டா ஸ்பேஸ் மாரி உங்களுக்கு இருக்குங்க. ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து ஹால் போர்ஷனுங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸான ஹால் தாங்க இது. கபோர்டு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இதுலேயே இருக்குங்க. வென்டிலேஷன் பர்பஸ்க்கு உங்களுக்கு தாராளமான ஃபேன் எல்லாமே இருக்குங்க அதுலேயே. இந்த ஹாலுக்கும் அடுத்தது ஒரு ரூமுங்க. இதுதாங்க கிச்சனு. கிச்சனில் உங்களுக்கு காம்பேக்டாக ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்க மாதிரி ஒரு காம்பேக்டான கிச்சனுங்க. ஸ்பேஸும் நல்லா தாராளமாக இருக்குங்க. ஃப்ரிட்ஜு வந்து இதிலே ப்ரொவிஷன்ஸ் இங்கே வச்சுக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கு கிச்சனுக்கு அடுத்தது இன்னொரு ரூமுங்க. இதுலேயும் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. இந்த ஓட்டு வீட்டில் மேலே ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. ஒரு 1800 சதுரடியில் ஓட்டு வீடு பக்கத்துலேயே உங்களுக்கு தாராளமான ஸ்பேஸ் மிக்க மரம், செடி, கொடி எல்லாமே இருக்குங்க இதுலேயே. இதில் வந்துட்டு துணி துவைக்கிறது ப்ரொவிஷனும் 24 ஹவர்ஸுக்கு வர குடிதண்ணியும் இதிலேயே இருக்குங்க. இதில் ஒரு தென்னை மரம், மாங்காய் மரம் எல்லாமே இதிலே வந்துடுதுங்க. ஒரு கடத்தெரு பக்கத்தில் ஒரு காம்பேக்டான குறைந்த விலையில இந்த வீடு அமைச்சிருக்குங்க. இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஒரு வீடு பக்கத்தில் தாராளமான ஸ்பேஸ் மிக்க இடம் வசதியோடு நிறைய பேர் வீடு கட்டிருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான சிறந்த வீடாக இது அமையுங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுடைய வீடும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவாங்க. நாச்சியார் கோயில் புகழ்மிக்க ஒரு கடத்தெருவு வண்டிப்பேட்டை பக்கத்திலே பள்ளிவாசல் எல்லாம் மிக அருகிலே உள்ள வீடு தாங்க இது. ரொம்ப அழகான கம்மியான குறைந்த விலையிலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க.